ஹாய் நண்பர்களே, ஹாய் ஹாய் நண்பர்களே, போவோமா? எங்கே போனாலும் எனக்கும் நாய்க்கும் ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் ஆகுது. ஊர் யாரு ஒரு ஆமாம், ஆ எங்கே போனாலும் எனக்கும் ஒரு நாய்க்கும் தொடர்பு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குது காய்ஸ். அது ஏன்னு எனக்கே தெரியல. ஓகேங்களா? டைம் கரெக்டாக பதினோரு மணி ஆகுது. காலைல பத்தரை மணிக்கு வந்தேன், இப்போ மணி பதினொன்று ஆகி போச்சு. ஓகேங்களா? அவங்க அப்போவே கஸ்டமர் போய் ஒம்பது மணிக்கு எட்டரை மணிக்கு போய் சாப்பிட்ருப்பா சாப்பிட்ருப்பான்னாங்க. நான் தான் கேட்கவே இல்லை. ஓகேங்களா? இன்னும் இப்போ பதினொன்னா, இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ், மேரி கிறிஸ்மஸ். ஓகேங்களா? எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் ஜீசஸ் கிட்ட, கடவுள்கிட்ட, ஓகேங்களா, எல்லாருக்கிட்டையும் ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி தான் இயேசு வந்து பிறந்த நாள். ஓகேங்களா? இயேசு வந்து விடிஞ்சா பிறந்திருப்பாரு. ஓகேங்களா? இயேசு எப்படி சொல்கிறது, இயேசு பிறந்த நாள். ஓகேங்களா? பிறந்த இடம், பிறந்த நாளுன்னுவாங்க. எனக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாதுங்க அவரை பற்றி. ஓகேங்களா? அவர் படம்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு சின்ன வயசுலேருந்து. ஓகேங்களா? அவர் எப்படி சொல்கிறது, ஒரு சாதாரண மனுஷனாக வந்து, ஓகேங்களா, அதாவது திடீர்னு ஒரு வா வானத்துலேருந்து ஒரு சாதாரண மனுஷனாக வந்து, ஓகேங்களா, அவர் அவ்வளோ கொடுமை பண்ணி, ஓகேங்களா, அவ்வளோ நரக வேதனை அனுபவித்து அவரை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சிலுவையில் வந்து ஆணியில் அடித்து, அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து சாமியாக மாறுவார். அந்த ரூபம்லாம் நான் படமாக பார்த்தேன். ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு ரூபத்தை எடுத்தவர் இயேசு. ஓகேங்களா? பைபிள்லாம் படிச்சிருக்கிறானா இல்லைங்க, நம்ம அந்த அளவுக்குலாம் படிச்சது இல்லை. ஆனால் உண்மையாக வந்து ரியலிஸ்டிக்காக, அதாவது ரியலாக இருக்குங்க. ஒரு மூவிலாம் பார்த்துருக்கேன், சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து அவர் பிறந்த நாளுன்னும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஓகேங்களா? விடிஞ்சா, ஓகேங்களா, பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது. கரெக்டாக ஐம்பத்தி நாற்பது நிமிஷம் இருக்குது. ஓகேங்களா? பதினொன்னே கால் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ போய் எங்கே சாப்பிட்றதுன்னு தெரில. ஹோட்டல் வேறு இருக்குமான்றது தெரியல. அவர்கிட்ட நேற்று போய் கேட்டேங்க, நேற்று நைட்டு. ஓகேங்களா? காசுக்கு நூறுரூபா தான் மிஸ் ஆகிடுச்சா எப்படி இல்லை கொடுத்துட்டேனா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, நீங்கள் இரநூறுவா கொடுத்தீங்க, ரெண்டு தோசை சாப்பிட்டீங்க அப்படின்னாரு. ஓகேங்க, நீங்கள் சூப்பருங்க, கிரேட்டுங்க அப்படின்ட்டேன். ஓகேங்களா? அதாவது நான் சாப்பிட்டது நாலு இட்லி ஒரு ஆம்லேட்டு. ஓகேங்களா? இரநூறுவா கொடுத்தேன், பென்சில் எழுதின நோட்டு. ஓகேங்களா? நூறுரூவா வந்து, அதாவது ஐம்பது ரூபா கொடுத்துட்டாரு, நூறுரூவா கொடுக்கல. ஓகேங்களா? அது நல்லா ஞாபகம் இருக்குது. சரி பரவாயில்லண்ணா, ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேங்களா? நான் வாங்கினதாகவே இல்லை, அவங்களுக்கு கொடுத்ததாகவும் இல்லை, மறந்துட்டேன். ஓகேங்களா? அவ்வளோதான் விஷயம் அப்படின்ட்டேன் நான். ஏன்னா பேச்சு வளர்ந்துனே போதுங்க, அது ஒரு கட்டத்தில் சண்டையில் போய் முடிஞ்சிடும். ஓகேங்களா? எவ்வளோ செய்கிறோம், இல்லை ஒரு நூறுரூவா விட்டு போகிறது ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேங்களா? அந்த நூறுரூவா நான் செலவு பண்ணணும்னு நினச்சின்னு வச்சுங்க, இன்னொரு இடத்துல நூறுரூவா வந்துடும். என்னங்க கிரேனைட்லாம் நிற்குது, ரொம்ப நாளாக இந்த இடத்துல ஏதோ பண்ணுறாங்கங்க, பாதாள சாக்கடை மாதிரி நோண்டுறாங்க. ஆஹா ரைட்டு. இவர் என்ன பண்ணுறாரு? இப்படியே நிற்பீங்க நடு ரோட்லேயே. சூப்பர்ண்ணா. குளிருது குளிருது. ஸ்லீப்பர் பஸ் வந்து இறக்கி விட்ருக்காங்க போல இருக்கு. சாப்பிடலையா நமக்கு? அதான் இங்கேயே சாப்பிட்டு போயிடலான்னு பார்க்குறேன். இங்கேயே இட்லி வாங்கி இங்கேயே சாப்பிட்டலாம். அங்கே போய் சாப்பிட்டோன்னா வேலைக்கு ஆகாது, வீட்லேயும் எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆஹா யூட்டன் மூட்டுக்கிறாங்களே. அதுதான் கேட்டேன். சரி விட்டேங்க, கேட்டு கேட்டுச்சு போனேன். ஒரு தடவை தான் கேட்டேன், அதுக்கப்புறம் நம்ம கேட்டால் அது வேணாம், ஆனால் பரவாயில்ல நான் இருக்கட்டும்னா என் மேலே தான் தப்பு. ஓகேங்களா? பரவாயில்ல, நான் என்ன நூறுரூவா கூட கொடுத்துறேன், நான் சாப்பிட்டதுக்கு காசு கொடுத்துட்டு வந்துட்டேங்க, கொடுத்துட்டு வந்துட்டேன். அவங்ககிட்ட போய் நம்ம என்னங்க பேசுறது? அதாவது எப்படி சொல்கிறது, புரிஞ்சிங்கன்னா ஓகே, புரிஞ்சிக்கலன்னா விட்டுடணும், அவ்வளோதான் நம்மளோட கேரக்டர். என்ன சொல்கிறது, நம்ம இயேசை பற்றி பேச வந்தோம், இயேசு தான் பேசணும். ஓகேங்களா? இயேசு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? ஜீசஸ். ஆனால் நான்லாம் நான் நினைக்கிறேன்னா, நல்லா பிறந்ததே வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேங்க. ஏன்டா வினோத்தனா? ஆமாங்க, ஒன்று வீட்டுக்குன்னா பிரோஜனமாக இருக்கணும், இல்லை நாட்டுக்குன்னா பிரோஜனமாக இருக்கணும். ஓகேங்களா? அடிக்கடி சொல்லுவாங்க எங்கள் சொந்தக்காரங்க, நீ எல்லாம் பிறந்ததே வேஸ்ட்டுடா, நீ எதுக்கு பிறந்த, யாருக்கு பிறந்த அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒன்று பிறந்தது ஊருக்காக நல்லது செய்யணும், இல்லை வீட்டுக்காக நல்லது செய்யணும். நான் யாருக்குமே நல்லது செய்யறது இல்லைங்க. எனக்கு நானே நல்லது செஞ்சுப்பேன், கெட்டதும் செஞ்சுப்பேன். அப்படிப்பட்ட கேரக்டர் நான். ஓகேங்களா? என்னை வந்து எல்லாருமே ஒதுக்கிடுறாங்க. ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸும் சரி, அப்பா அம்மாவும் சரி, சொந்தக்காரங்களும் சரி. கடைசியாக நான்லாம் என்னையே நான் கேள்வி கேட்டுப்பேன், நான்லாம் பிறந்ததே வேஸ்ட்டுடா கடவுளே அப்படின்னு கேட்பேன். ஓகேங்களா? அதாவது ஒரு ஊர்ல எல்லாருமே இருப்பாங்க, ஆனா அந்த பையனுக்கு மட்டும் அனாதைன்ற பட்டம். ஓகேங்களா? என்ன பண்றது, வாங்கிட்டு வந்த சாபம் போடுறா அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? என்ன பண்றது, அவ்வளோதான். நம்ம தலையில என்னென்ன எழுதியிருக்கோ அதெல்லாம் நடந்தே தீரும். ஓகேங்களா? இங்க பிறந்தோம், வளர்ந்தோம், ஏதோ சம்பாரிச்சோம், யாருக்கோசம் ஓடுறோம். அதாவது ஒரு வீடியோ பார்த்தேங்க ஃபேஸ்புக்கில். ஓகேங்களா?
நேராக யம தர்மம் வந்து ஒரு ஆவி, ஒரு அதாவது சாதாரண ஒரு மனிதனை வந்து கூட்டு போகிறான். ஓகேங்களா? அவர் கூட்டு போகும்போது அவர் உடல் மட்டும், என் உடல் அங்க இருக்கு அப்படின்னு அவர் சொல்லுவாராம். அதாவது அந்த மனிதர், ஓகேங்களா, அந்த மனிதர் வந்து அவர் உடல் மட்டும் அங்க இருக்குன்னு யம தர்மர்கிட்ட சொல்லுவாராம். அது வந்து யம தர்மர் சொல்லுவாராம், இது வந்து முடிஞ்சு போச்சு, இப்போ நம்ம எங்க போறோம்? மேல் லோகத்துக்கு போறோம். நீ தப்பு செஞ்சிருந்தா நரகத்துக்கு போவ, நீ நல்லது செஞ்சிருந்தா சொர்க்கத்துக்கு போவ அப்படின்னு யம தர்மர் சொல்லுவாராம். ஓகேங்களா? அதாவது நீ நல்லது செஞ்சிருந்தா நரகத்துக்கு, சாரி சொர்க்கத்துக்கு போவ, நீ தப்பு செஞ்சிருந்தா நரகத்துக்கு போவ அப்படின்னு சொல்லுவாராம். அவர் கூட்டிட்டு போகும்போதே சொல்லுவாராம், என் ஃபேமிலி அது வந்து நீ இந்த வாழத்துக்கான ஒரு இதுவாக கொடுத்துருக்கேன் அப்படின்னுவாரு. அப்புறம் என் பணம் நான் சம்பாரிச்ச நகை சொத்து பத்து எல்லாம் இங்கே இருக்கே அப்படின்னு வரான். ஓகேங்களா? அதெல்லாம் உன் தேவைக்காக இதெல்லாம் நீ எடுத்து செல்ல முடியாது மகனே அப்படின்னு சொல்லுவார். ஓகேங்களா? அதெல்லாம் நான் நல்லா பார்த்தேங்க. ஓகேங்களா? வாழ்க்கையில நம்ம எத் அதாவது பிறக்கும் போதும் ஒன்றும் கொண்டு வரல, போகும்போதும் ஒன்றும் கொண்டு போக போகிறதில்ல. ஓகேங்களா? நடுவில் எந்த எந்த எந்துன்னா நம்ம எல்லாத்துக்குமே போட்டி போட்டு சண்டை போட்டு அடிச்சுக்கிறோம். ஓகேங்களா? நீ யார், நான் யார், நீ எவ்வளோ பெரிய ஆள், நான் எவ்வளோ பெரிய ஆள். ஓகேங்களா? சாதாரண விஷயத்தை கூட பெருசாகிக்கிறோம். ஹோட்டல் இருக்குங்க, போய் சாப்பிட்ருவோங்க, பசிக்குதுங்க. அதாவது சாப்பிட்டாச்சுங்க. ஓகேங்களா? நாலு இட்லி ஒரு ஆம்லேட் சாப்பிட்டேன். ஐம்பது ரூபா பில்லு. ஓகேங்களா? முப்பது ரூபா இட்லி, இருபது ரூபா ஆம்லேட் போலுது. இந்த ஹோட்டல்லே பதினொன்றரை பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குங்க. நல்லா இருக்குங்க. அதனால தாங்க இங்கே வந்து சாப்பிட்றேன். என்னன்னா நம்ம தலையெழுத்து மூணு வேளையும் ஹோட்டலில் சாப்பிட்ணுன்னு இது போலுது. என்ன பண்ணுறது? மதியம் வந்து பிரியாணி பிரியாணி சாப்பிடல, குஸ்கா. ஓகேங்களா? நூறு சிக்கன் சாப்பிட்டேன் மதியம். இப்போ வந்து மூணு இட்லி, சாரி நாலு இட்லி ஒரு ஆம்லேட்டு ஐம்பது ரூபா. ஓகேங்களா? மதியம் நூறுரூபா பில்லு. அப்படியே ஹோட்டல் ஹோட்டலாக வாழ்க்கை போயினுக்குது. என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம நிலமை அப்படி இருக்குது. அதாவது சாதாரண ஒரு பேப்பர் காகிதத்துக்கோசம் நம்ம என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ எல்லாமே பண்ணுறோம் இல்லைங்க. இதான் வாழ்க்கையில். நம்ம வாழ்ந்தாகணுன்றதுக்கோசம் என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ எல்லாத்தையும் பண்ணுறோம். அதுக்கு ஒரு சட் சட்டம், அதுக்கு ஒரு போலீஸு, ஓகேங்களா, அதுக்கு ஒரு மிலிட்ரி, ஓகேங்களா. நம்ம எல்லாத்துக்குமே ஒரு கண்ட்ரோலுக்கே தான் வாழ்ந்துட்டுருக்கோம், ஓகேங்களா. சுதந்திரமாக எங்கே இருக்கோம்னா எல்லாம் சுதந்திரம் மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் மாதிரி காமிக்கிறோம். ஆனால் சந்தோஷமாக இல்லைங்க. உண்மையாக பார்த்தோன்னா யாருக்குள்ளேயுமே யாருமே சந்தோஷமாக இல்லை, ஓகேங்களா. எல்லாமே வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மையாக வந்து சந்தோஷமாக யாருமே இல்லைங்க, ஓகேங்களா. எல்லாருமே ஒரு தேவைக்கோசம் ஓடிக்கொண்டு இருக்கோம், ஓகேங்களா. அவ்வளோதான். அதுதான் அந்த பணம் தான், பணத்துக்கோசம் தான் ஓடிட்டுருக்கோம். நிம்மதி, சந்தோஷம், ஓகேங்களா, எல்லாமே வந்து ஃபீலிங்ஸு மட்டும்தான் இருக்குது எல்லார் உடம்புலையும் வந்து பார்த்தோன்னா எப்படி சொல்கிறது, ஃபீலிங்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ரெஷனு, ஓகேங்களா? நிம்மதியே இல்லை, ஓகேங்களா? நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை, ஓகேங்களா? சரியா டைமுக்கு சாப்பிட மாட்டோம், ஓகேங்களா? என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஓடிக்கொண்டு இருக்கோம். எனக்கு ஒரே ஒரு ஆசைங்க, கடவுள்கிட்ட கேட்கணும்னு. அடுத்த ஒரு ஜென்மம் எடுத்தேன்னு வச்சுங்க, இந்த உலகத்துல பணமே இருக்கக்கூடாது, ஓகேங்களா? பணம் இல்லாத அமைதியா, ஓகேங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா பாசமா எப்பயுமே சந்தோஷமா இருக்கணும். இயற்கையே சாப்பிட்டுட்டு இயற்கையே, ஓகேங்களா? எல்லா அனிமல்ஸும், ஓகேங்களா? எல்லா அனிமல்ஸு எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து இவ்வளோ டெக்னாலஜி வளரும்னு நினச்சி கூட பார்க்கலாங்க. ஏஐ வளரும், ஓகேங்களா? சாஃப்ட்வேர் வளரும், ஓகேங்களா? இவ்வளோ டெக்னாலஜி வளரும். நம்மள நம்மளே எப்படி சொல்றது, கூடிய சீக்கிரம் அழிக்கிற நிலமை வருமோன்ற பயமா இருக்குது. விண்கல் வரும், ஓகேங்களா? சுனாமி வரும், மழை வரும், நெருப்பு, காற்று, ஓகேங்களா? பூமி ரெண்டா பொளக்கிறது, ஓகேங்களா? இயற்கை பேரழிவு, இயற்கை சீற்றம், ஓகேங்களா? எவ்வளோ தூரம் யோசிச்சிருக்கேன் பாருங்க நான். சாதாரண விஷயத்தை எவ்வளோ தூரம் கொண்டு போறேன். இந்த அளவுக்கு இருக்குதுங்க. நம்ம வந்து எதையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்க, ஓகேங்களா? என்னென்ன நடக்க போகுதுன்றது தெரில, ஓகேங்களா? பார்த்து கொண்டே இருக்க வேண்டியது தான். கோல்டு உள்ள சளி பிடிச்சிச்சுங்க. அடுத்த ஒரு ஜென்மோன்னு எடுத்தோன்னு வச்சுங்க, கடவுள்கிட்ட கேட்போங்க, இந்த பணமே வேணாங்க, ஓகேங்களா? நிம்மதியான வாழ்க்கை, ஓகேங்களா? இயற்கையை சாப்பிட்டுட்டு இயற்கை நம்மளுக்குன்னு ஒரு உலகம், ஓகேங்களா? அந்த உலகத்துலேயே வாழணும்னு, அந்த உலகத்தை விட்டு வெளியில வரவே கூடாது. அந்த உலகத்துல எல்லாமே இருக்கணும். ஆனா இந்த ஈகோ, பொச்சிருப்பு, பொறாமை, போட்டி, சண்டை இதெல்லாம் மட்டும் இருக்கவே கூடாது, ஓகேங்களா? அது மாதிரிலாம் இல்லாமல் இருந்தாலே சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? எதுக்கு எடுத்தாலும் கோவம், எதுக்கு எடுத்தாலும் அடிக்கிறது, உதைக்கிறது, குத்துறது, இதெல்லாம் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கைங்க. வெளி உலகமே தெரியக்கூடாது, அந்த உலகத்தை விட்டு வெளியிலயும் போகக்கூடாது, ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு உலகம், பச்சை பசேல்னு இயற்கையா, ஓகேங்களா? அந்த இடத்துல கடவுளும் இருக்கணும். எப்படி இருக்கும்? நம்மளுக்கு ஒரு கொரோனா அந்த கடவுள்கிட்ட போய் கேட்டவனே நிறைவேற்றணுங்க. அப்படிப்பட்ட ஒரு உலகமா இருக்கணுங்க. அந்த உலகத்துல எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், ஓகேங்களா? இயற்கை, ஓகேங்களா? இயற்கை, சந்தோஷம், காற்று, நெருப்பு, மழை, ஓகேங்களா? எப்பயுமே வந்து அங்க கஷ்டமே தெரியாத அளவுக்கு இருக்கணும், ஓகேங்களா? எப்படி சொல்றது, அது சொல்றதுக்கு வாயவே வாயே இல்லைங்க. எல்லாம் சர்ச்சுக்கு போயிட்டு இருக்காங்க. வா, சர்ச்சு இன்னும் பிரம்மாண்டமா இருக்குங்க. இங்க இருந்தே ஜீசஸ் ப்ரே பண்ணிப்போம். உள்ள சர்ச்சு மூட்டிருக்காங்க. வா, சூப்பராக இருக்குங்க. தெரியுதான்னு தெரியலையே, இப்படியே காமி வேற லெவலில் இருக்குது. ஜூம் பண்ணால் உடையுது. சூப்பராக இருக்குது.
எல்லாம் பன்னெண்டு மணிக்கு தான் சர்ச்சு ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? பன்னெண்டு மணிக்கு ப்ரேயர் ஸ்டார்ட் ஆச்சுன்னா விடிய விடிய ப்ரேயர் பண்ணுவாங்க. ஓகேங்களா? பெரிய பெரிய சர்ச்செல்லாம் இப்போயே ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டுருப்பாங்க. இன்னும் பன்னெண்டு ஆகலைங்க. நியூ இயர் வேற வருது. இந்த நியூ இயர்லேருந்து புதுசாக ஒரு டிசிஷன் எடுக்கலான்னு பார்க்குறேன். எங்கே நடக்குமோ நடக்காதோ தெரிலங்க. வீடியோ எடுத்துட்டு வீடியோ எடுக்காமல் என்னால் இருக்க முடியலங்க. என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. வர வர எப்படி சொல்கிறது, மென்டலி ஆகிடும் போல இருக்குது, மென்டல் ஆகிடும் போல இருக்குது. கூடிய சீக்கிரம் வீடியோ எடுத்துட்டு வீடியோ எடுக்காமல் இருக்க முடியல. ஓகேங்களா? வீடியோ எதனா எடுத்து அப்லோடு பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கேன். ஓகேங்களா? எதனா அப்லோடு பண்ணி பெரிய ஆள் ஆயிடணுங்க. ஓகேங்களா? நம்ம தான் அப்படின்ற மாதிரி ஆயிடணும். ஆனால் எல்லாரையும் மதிக்கணுங்க. ஓகேங்களா? இப்போது எனக்கு ஒருத்தர் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணார், நான் அவருக்கு மெசேஜ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஆனால் நான் அதே ஒரு வேற ஒருத்தருக்கு போய் மெசேஜ் பண்ணால் அவர் எனக்கு பண்ணவே மாட்டுறாருங்க. ஓகேங்களா? மகாராணியில் ஒரு பாதாம் ஜூஸ் குடிக்கலாம்னு ஆசையாக இருக்குது. ஆனால் கடையை மூட்டாங்களா? இல்லை இருக்குங்க. ஆமாம். இந்த கூலிங் டைமில் பாதாம் சாப்பிட்டேங்க, சரியான கூலிங்க. அதுவும் மகாராணியில் ரொம்ப நாளாக சாப்பிடணும்னு ஆசை. சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க மகாராணி. ஓகேங்களா? இந்த குல்ஃபியும் சரி ஜூஸும் சரி செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆ இன்னும் அதான் கொஞ்சம் காசு ஏற்றிட்டாங்க, முப்பத்தஞ்சு ரூபா. முப்பது ரூபாயில் இருபத்தஞ்சி ரூபா வந்து குடிச்சுங்கிறேன். இப்போ காசு ஏற்றிட்டனால கொஞ்சம் இதுவாகுது. ஓகேங்களா? சரியாக குளிருக்குங்க. ஏற்கனவே அதை குடிச்சிட்டேன். ஐஸு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக போயிடுச்சு. ஓகேங்களா? எப்படியாவது அதாவது எப்படி சொல்கிறது, எப்படியாவது இந்த உலகத்தை வந்து சுற்றிடணுங்க. ஓகேங்களா? அதுக்குள்ளே இந்த உலகத்தை சுற்றி பார்த்தணும்னு ஆசைப்பட்றேன். ட்ராவலிங். ஓகேங்களா? நான் பெரிய ஆள் ஆகணும்னு ஆசைலாம் இல்லைங்க. ஓகேங்களா? பெரிய ஆள் ஆகிறோம் ஆகலை அதை பற்றிலாம் கவலையே படலைங்க. ஆனாலும் கவலை இல்லை, ஆகலைனாலும் கவலை இல்லை. நம்ம கடனை அடைச்சிட்டு ரெண்டு லட்ச ரூபா சொந்தக்காரருக்கு தரணும். ஓகேங்களா? இன்னொருத்தருக்கு ரெண்டு லட்ச ரூபா தரணும். நாலு லட்ச ரூபாய் ஆச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து என் சில்லறை கடன்லாம் அடைச்சிட்டேன்னா இந்த உலகத்தை ட்ராவலிங் பண்ணி சுற்றி பார்த்தணும்னு ஆசை. அது உள்ள எங்கள் அம்மா நல்லா ஆயிட்டாங்கன்னா அதுக்கே போதுங்க. நைன்டிஸ் கிட்ஸோட வாழ்க்கை எப்படி தெரியுமா? கல்யாணம் பண்ணுற இன்ட்ரெஸ்டே இல்லைங்க. ஓகேங்களா? பெற்றவங்களை பார்த்துக்கணுன்றது தலையெழுத்துல எழுதிட்டு போயிட்டு இருக்குது. ஒன்றும் பண்ண முடியாது. விடுங்க, பார்த்துக்கலாம். இந்த நியூ இயர்லேருந்து ஒரு புதுசாக ஒரு டிசிஷன் எடுக்கலான்னு இருக்கிறேன். கடனே வாங்கக்கூடாதுன்னு ஒரு நியூ இயர்லேருந்து டிசிஷன் முதல்ல எடுக்கணும். இருக்கிற ஃபோனு இந்த ஸ்ப்ளெண்டரை வச்சுனே முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் போக முடியுமோ போவோம். ஓகேங்களா? முட்டி மோதுற வரலாம் மோதிரும். ஓகேங்களா? சூப்பர் பைக் வாங்கணும்னு ஆசை தான். ஓகேங்களா? இருந்த பைக்கை விற்றுட்டேன். இதுக்கப்புறம் பைக்குன்னு கேட்டால் என்னை உதைப்பானுங்க. ஆல்ரெடி சீல லாக் பண்ணிட்டானுங்க. ஓகேங்களா? ஏகப்பட்ட செக் பவுன்ஸு. இப்போ திரும்பி போயெல்லாம் சூப்பர் பைக், அதாவது ஆர் ஒன் ஃபைவ் எம்டிலாம் எடுக்க முடியாது. ஆர் ஒன் ஃபைவ்லாம் எடுக்க மாட்டேன். ஏன்னா ஏற்கனவே நெக் பெயின் பேக் பெயின் எல்லாம் வந்துச்சு அந்த பெயினில்.
எம்டி ஓகே தான், சீட்டு நல்லா இல்லை, அதனால அதிகம் எடுக்க மாட்டேன். மைலேஜுக்கு வேணா எம்டி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஸ்பெண்டரை வச்சுன்னா உலகத்தை சுற்றுவேன்டா. அந்த வண்டி அதுவும் இன்னைக்கு விற்கிற ரேட்டு ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு எங்கன்னா ஏறி வர இருக்கிற ரோட நீயே பட்டா போட்டுனா இங்கே ஒருத்தர் நிற்கிறாரு பாருங்க. அவர் ரோடு கிராஸ் பண்ணுறாரு, கரெக்டாக அந்த பஸ் ஓவர்டேக் வந்து என்ன பண்ணுறதுங்க. ஆ எல்லாருக்கும் ஒரு ஒரு தேவைகள்ங்க, தேவைக்கோசம் ஓடி கொண்டு இருக்கிறோம். ஒருத்தருக்கு வீடு கட்டணும்னு ஆசை, ஒருத்தருக்கு கார் வாங்கணும்னு ஆசை, ஒருத்தருக்கு எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு ஆசை, ஒருத்தருக்கு எதுவுமே வேணாம்டா நான் நிம்மதியாக இருந்தால் போதும்டா அப்படின்றவங்களும் ஆசை. என்ன பண்ணுறது, எல்லாருக்கும் ஒரு ஒரு தேவை இருக்குங்க. ட்ரீம் ஓகேங்களா, ட்ரீம் கம்ப்ளீட் பண்ணுறவரெல்லாம் ஓடி தான் ஆகணும் ஓகேங்களா. அதாவது யாருக்கோசமும் இந்த உலகம் நிற்காதுங்க ஓகேங்களா. நிற்குமா சொல்லுங்க பார்ப்போம். இப்போ ஒருத்தர் இறந்துட்டாரு, அவருக்கோசம் இந்த உலகம் நிற்கு நின்றுடுமா? அப்படிலாம் நிற்காதுங்க, ஓடிக்கொண்டு தான் இருக்கும் ஓகேங்களா. எதையும் யாராலையும் தடுக்க முடியாது, கடந்து போய் ஆகணும், வேற வழி இல்லை ஓகேங்களா. கடந்து போய் தான் ஆகணும். இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா பாசமா இருந்தாலே அது பெரிய விஷயங்க. பார்த்துக்கினா போதும். பணம் கொடுத்து உதவணும்லாம் சொல்லுங்க. ஒருத்தர் கஷ்டத்துல இருந்தாங்கன்னா நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஓகேங்களா, நம்ம கிட்ட பணம் இருந்தா கொடுத்து உதவணும். ஆம்புலன்ஸ் வருதுங்க, வழி விட்டுலாங்க, போலாம் போனா போலாம் போனா. ஆ குளிருதே குளிருதே, பாவம் யாருக்கு என்ன ஆச்சுன்னே தெரிலங்க. அதாவது எனக்கு கமலஹாசன் சார் நடித்த படத்துலேயே வந்து பார்த்தோன்னா உலகநாயகன் ஓகேங்களா, தசாவர்தனா தசாவர்தன் பிடிக்கும். அதுக்கு அடுத்தது எப்படி சொல்றது, அன்பே அன்பே சிவம் ஓகேங்களா. அன்பே சிவம் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. உண்மையாக வந்து அந்த படம் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு கண்ணுலேருந்து தண்ணியாக வருங்க. அதாவது எப்படி சொல்றது, அதே மாதிரி நான் கடவுள் ஓகேங்களா, அதில் ஒரு சாங் வரும் இல்லைங்களா, விக்ரம் சாருக்கு ஒரு சாங் கொடுத்துருப்பாங்க ஓகேங்களா. அந்த பாட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஓகேங்களா. கடவுள் தந்த அழகிய வாழ்வு, அந்த பாட்டு தான் நினைக்கிறேன் ஓகேங்களா. செம்மையாக இருக்குங்க அந்த பாட்டை கேட்கும்போது அப்படியே கண்ணுலேருந்து தண்ணியாக ஊற்றும் எனக்கு. உண்மையாக வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த பாட்டு. நினச்சி பார்ப்போங்க, வாழ்க்கை இப்படிலாம் இருக்குது நம்ம வாழ்க்கை அப்படின்னு. அந்த நான் அன்பே சிவம் படம் பார்த்துருக்கேன் பாருங்க, வேற லெவலு ஓகேங்களா, செம்மையாக இருக்கும். ஏன்னா அதாவது கமல் சார் சொல்லுவார் பார்த்தீங்களா மாதவன் கிட்ட, என்ன சொல்லுவாருங்களா, அதாவது ஒவ்வொருத்தர் நம்ம தான் ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கணும். ஆனால் எனக்கு ஒரு டவுட்டுங்க, நான் எங்கே பார்க்கணும் அங்கெல்லாம் நாய் இருக்குங்க, அது ஏன்னு எனக்கு தெரில. எனக்கும் நாய்க்கும் ஏதோ லிங்க் ஆகுது. ஒருவேளை அந்த நாய் கடிச்சதுலேருந்துனால எனக்கு நாயாக எடுத்துட்டாங்க பாருங்க, எவ்வளோ நாய் இருக்கு பாருங்க, எல்லாம் ஃபார்ம் ஆகுறாங்க பெரிய டீமா ஓகேங்களா.
ஆனால் உண்மையாக இப்போ நாய் இல்லைன்னு வச்சுங்க, நம்ம ஏரியாவில் சிசிடிவி கேமரா வச்சுலாம் ஒன்றும் பண்ண முடியாது. எவ்வளோ நாய் பாருங்க. இவங்களாம் வந்து நம்ம வந்து காக்க வேண்டிய தெய்வங்கள், ஓகேங்களா? இவங்களை வந்து நம்ம கவர்மெண்ட்டு தடை பண்ணுது. அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, நைட்டில் இப்போ யாருன்னா நடந்து போனாங்கன்னா குலைக்குது இல்லை, ஓகேங்களா? திருடன் வந்துட்டானான்னு குலையுது. ஏரியாவுக்கு ஏரியாவுக்கும் சேஃப்டி தான், ஓகேங்களா? உண்மையாக வந்து இதெல்லாம் வந்து காவல் தெய்வங்க, ஓகேங்களா? பைரவர்ன்றாங்க நிறைய பேர், எனக்கு தெரிஞ்சு காவல் தெய்வம் தான், ஓகேங்களா? ஒரு சில நாய் கடிக்குது, ஓகேங்களா? அதெல்லாம் அதனால எல்லா நாயும் தப்பான நாயா நான் கண் கணிக்க முடியாது இல்லைங்களா? ஆனால் நான் பார்க்குற இடம்லாம் நாயா இருக்குங்க. எனக்கு நான் ஏதோ சிங்க் ஆகுதுங்க. எனக்கு கடிச்சிச்சு நாய், அதனால எனக்கு கனெக்ட் ஆகுதான்னு தெரில. அது வேற ஊசி போடல, அது வேற என்ன ஆக போகுதுன்னு தெரில. அது ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. சரி, நான் அதை அப்படியே விட்டேன். எருக்கஞ்செடி பால் வச்சு பார்த்துக்கலாம் விடுங்க. அதான் அந்த அன்பே சிவம்ல உதவுவாங்க பார்த்தீங்களா? நம்ம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கணும், ஓகேங்களா? இந்த கடவுள்லாம் வரமாட்டார், நம்ம தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் கடவுளாக வந்து உதவிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த சீன்லாம் வேற லெவலில் இருக்குங்க. எனக்கு அப்படியே கண்ணுலேருந்து தண்ணீராக வரும், ஓகேங்களா? அதாவது நான் என்னன்றேன், நம்மகிட்ட பணம் இருக்கா, முடிஞ்சியா உதவிடணும், இல்லையா விட்டுறணும், ஒதுங்கிடணும், ஓகேங்களா? அதுதான் நம்மளோட டார்கெட்டு. வச்சுக்கின்னு என்கிட்ட இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குது சீன் போடக்கூடாது இல்லைங்களா? ஓகேங்களா? சீன் போடக்கூடாது, அவங்கள வந்து கெஞ்ச விடக்கூடாது, ஓகேங்களா? இப்போது நான் இப்போ கோடீஸ்வரனா இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க, என்கிட்ட பணம் இருக்குன்னா இப்போ ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ ஹெல்ப் பண்ணணும், ஓகேங்களா? அதுதான் நம்மளோட டார்கெட்டு, ஓகேங்களா? இல்லை நான் பணத்தை வச்சுன்னு சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னா அது டார்கெட் கிடையாது இல்லைங்களா? நீ சம்பாரிச்சது, நீ கஷ்டப்பட்டது, இல்லை உங்கள் பூர்வீக இது கரெக்டு தான், இல்லைன்னு யார் சொன்னா? அப்பா கேஸ் டபுள் வேறு போலுது. ஆல்ரெடி எண்ணெய் கூலிங்கு எல்லாம் செட் ஆகணும் இல்லைங்களா? ஆல்ரெடி அங்கே சாப்பிட்டது ஆம்லேட்டு, இட்லி, ஓகேங்களா, சாம்பார், ஓகேங்களா, அப்புறம் சட்னி, இதெல்லாம் வந்து உள்ளே போயிடுச்சு. அப்புறம் தண்ணி போச்சு. இப்போ பாதாம் பால் உள்ளே போயிடுது. ஆல்ரெடி எல்லாமே கனெக்ட் ஆகும்ல உள்ளே. கனெக்ட் ஆகும்போது என்ன ஆகும்? கோல்டு வாட்ரு, அப்புறம் சாம்பார், எண்ணெய் பொருள், ஓகேங்களா, எல்லாம் கோல்டு கனெக்ட் ஆகும்போது என்ன ஆகும்? கேஸ் ஃபார்ம் ஆகும். உள்ளே வந்து யாராவது டம்மு டம்மு டம்முன்னு எனக்கு குத்துறாங்க. யார் குத்துறாங்கன்னே தெரிலங்க, அந்த அளவுக்கு குத்துறாங்க. ரைட் சைடில் கரெக்டாக அந்த கேஸு இது ஜீர்ணிக்கிற இடத்துல கரெக்டாக டொங்கு டொங்குன்னு குத்துறாங்க. லாக்டவுனில் பட்னியாக இருந்தா இப்போ அனுபவிடா அப்படின்னு குத்துறாங்க. அதாவது நான் ஒருத்தருக்கு மெசேஜ் பண்ணாங்களா இன்ஸ்டாகிராமில், ஓகேங்களா? அவர் நம்ம வேலூர் தான், ஓகேங்களா? அவர் இப்போ வந்து சிக்ஸ் மில்லியன் சிக்ஸ் கேவா சிக்ஸ் மில்லியனா, ஓகேங்களா, இன்ஸ்டாகிராமில் டாப்பில் இருக்கிறாரு. அதனால நம்மளை மதிக்கலை. ஓகே, பரவாயில்ல, தப்பு இல்லை. அவர் அவரு அவர் ஹை கிளாஸில் இருக்கும்போது நம்ம லோ கிளாஸில் இருக்கோம், தப்பு இல்லை. ஃபாலோவர்ஸ் அதிகமாக வச்சுருந்தா மதிக்கக்கூடாதுன்னு யாரையும் சொல்லிங்களே, ஓகேங்களா? எனக்கு அவர் மதிக்கலை, ஓகேங்களா? அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. பரவாயில்ல, தப்பு இல்லை, ஓகேங்களா? தப்பே கிடையாது, ஓகேங்களா? நம்ம வந்து நான் வந்து என்னை பொறுத்தவரையில நாங்கள் நம்மளுக்கு ஒருத்தர் மெசேஜ் பண்ணால் நம்ம மதித்து ரிப்ளை பண்ணுவோம், ஓகேங்களா? அவர் கஷ்டத்தில் இருக்கிறாரா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்ட கஷ்டப்படுவேன். இல்லையா ஒரு டிஃபன் வாங்கி கொடுவ, இல்லை டீ வாங்கி கொடுவ சொல்லு அப்படின்னு நான் வாங்கி கொடுக்குறேன். இல்லையா என்னால் முடிஞ்சது ஐம்பதோ நூறோ இல்லை ஐநூறுரூவா கேட்குறியா இருந்தா வச்சுக்கப்போ, அவ்வளோதான் முடிஞ்சது நம்மளால. என்ன சொல்கிறதுங்க? ஆனால் நம்மளுக்கு இங்கே யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இல்லைங்க, ஓகேங்களா? அதாவது கீழே இப்போ நம்ம தடிக்கு வந்தோன்னா யாருன்னா ஒருத்தவங்க ரெண்டு பேர் அவங்களா நின்று தூக்குனா உண்டு, தூக்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? அவ்வளோதான் விதின்னு நினச்சின்னு போயினே இருக்க வேண்டியது தான். எல்லாரும் என்ன தூக்குவாங்கன்னு நினச்சின்னு அதே இடத்துல உட்காந்துருக்க முடியும். நான் கஷ்டத்தில் இருக்கும்போது இதே இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்லலாம் என் வீடியோ போட்டிருப்பேன், நான் செத்துற போகிறேன் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் பார்த்துட்டு யாருமே கண்டுக்கல, ஓகேங்களா? ஆனால் நான் இப்போ கூட யாருக்கு உதவணும்னு நினைக்கிறேன், அந்த இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் இருக்கவங்க தான் உதவணும்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறது, வாழ்க்கை ஃபுல்லாக புலம்புறது தான் என் வாழ்க்கையே, அப்படி தான் இருக்குது. என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் இந்த நியூ இயர்லேருந்து வேறு லெவலில் வீடியோ போட போகிறாங்க. ட்ராவலிங் மட்டும்தான் என் டார்கெட்டு, முடிவு பண்ணிட்டேன்டா. இதுக்கப்புறம் ட்ராவல் பண்ணுவேன்டா, எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கங்கெல்லாம் போவேன், அங்கங்கெல்லாம் பண்ணுவேன்டா. எல்லாருக்கும் அவங்கவுங்க ஃபேமிலி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, ஓகேங்களா? இப்போ அவதார் மூவி கூட கூட என்ன காமிச்சிருப்பாங்கன்னா, உங்கள் ஃபேமிலியை நீங்கள் பார்த்துக்குங்க. அந்த பார்ட் ஒன்லேயும் சரி, பார்ட் டூலேயும் சரி, பார்ட் த்ரீலேயும் சரி, ஓகேங்களா? மூணு படத்துலேயும் ஃபேமிலி தான். அதே மாதிரி ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ்லேயும் காமிச்சிருப்பாங்க, ஸ்பைடர்மேன்லேயும் காமிச்சிருப்பாங்க. எல்லா படத்துலேயும் சரி ஃபேமிலி தான், ஃபேமிலி தான், ஃபேமிலி தான், ஓகேங்களா? அதனால தான் அவங்கவுங்க ஃபேமிலி முக்கியம்னு ஓடி வந்துருக்காங்க. எனக்கும் என் ஃபேமிலி தான் முக்கியம், நான் ஓடி வந்ததெல்லாம் இல்லை, ஓகேங்களா? எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம் அப்படின்னு நான் ஓடி கொண்டு இருக்கேன், ஓகேங்களா? எங்கள் அம்மாவுக்கு ஒன்றா நான் துடிச்சிருவேங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி துடி துடிக்கிறேன். என்ன பண்ணுறது பாருங்க, யாருமே இல்லைங்க, எல்லா இடத்துலையும் டாகி தாங்க. எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச தூரம் வரலாம் டாகி தான் பார்த்துங்க பாருங்க, ஒன்று ரெண்டு, ஓகேங்களா? அது ஒரு ரைடில் பழகுது. எல்லா இடத்துலையும் எனக்கு ஏதோ சிங்க் ஆகுதுங்க. ஆனால் என்னத்துக்கு தான் சிங்க் ஆகுதுன்னு தெரில. கிறிஸ்மஸ் பிறந்துச்சுங்கன்னு நினைக்கிறேன். பன்னெண்டாவது இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து இருபது நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ ஜில்லுன்னு இது பாருங்க, தெரியுதுங்களா? டேய் சாப்பிட்டாடா குட்டி பையா, எங்கே போனாலும் இருக்கியாடா, எனக்கு என்னவோ பயமாகறா, என்ன நடக்க போகுதுன்னே தெரிலடா. வீடு வந்துச்சுங்க, ஓகேங்களா? வீட்டுக்கு போயிட்டு இந்த கா நைட்டு பன்னெண்டு மணிக்கு இந்த காலேஜுக்குள்ளே போகிறடா, பயமா இல்லையாடானா? கண்டிப்பாக இருக்குதுங்க. பேய் பிசாசு எல்லாம் வளர்த்தோம். ஆனால் எதை கண்ட பயப்பில்லைங்க. மேலே ஒருத்தன் இருக்கிறான் துணைக்கு, ஓகேங்களா? பாருங்க, இங்கே ஒருத்தன் சுற்றி நிற்கிறான். டாகியே பார்த்துக்கலாம் விடுங்க, எது நடந்தாலும் நல்லதுக்கே. ஓகேங்களா? அவ்வளோதான். மழை தான் கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது, அவ்வளோ குளிருதுங்க. ஆ கில்லுன்னு இருக்குதுங்க. ஏற்கனவே பாதாம் பால் குடிச்சது கிரு கிரு கிருங்குது. ஒரு நாள் ஏறிடுவோம் அந்த பகவதி அம்மா மலை. சின்ன வயசுல ஏறினதுங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஆஹா, இந்த நேரத்தில் யாரோ ஃபோன் நோண்டி உட்காந்துக்கிறாங்களே, பயமாகுதே. அதுவும் மொபைலில். இந்த இடம் கொஞ்சம் டேஞ்சரான இடம் தாங்க. சரிங்க, okay bye. Next time call பண்ணுவேன், பேச.